எல்லாருக்கும் நமஸ்காரம். ஒரு அருமையான Kathopanishadோடைய ஸ்லோகம், சதுர்த்தி வள்ளி. யதோதகம் துர்கே விருஷ்டம் பர்வதேஷு விதாவதி ஏவம் தர்மான் பிருதக் பஷ்யன் ஸ்தானேவா அனுதாவதி. யமாச்சாரியர் வந்து நச்சிகேதாக்கு வந்து ஞானம் கொடுத்துட்டே இருக்கும்பொழுது ஒரு இடத்துல ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் சொல்றாரு. இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப ஒரு நேச்சுரலான ஒரு விஷயம். என்ன சொல்றாருன்னா, எத உதகம் துர்கம் விருஷ்டம். விருஷ்டம்னா மழை பெய்யுறது. இப்போ வெளியில நான் கார்ல இருக்கேன், வெளில பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ உதக்கம்னா வந்து தண்ணி. மழை பெஞ்ச உடனே என்ன ஆகும்னா, உங்களுக்கு தெரியும், மலையில வந்து மழை பெஞ்ச உடனே மேலேருந்து தண்ணி வந்து ரொம்ப ஃபோர்ஸாக கீழே ஓடி வரும். துர்கம் விருஷ்டம், துர்கம்னா வந்து ரொம்ப கடுமையான பாதைகள், சின்ன சின்ன பாதைகள் வந்து நம்ம போக முடியாது, நடக்க முடியாத பாதைகள் வழியாக நீங்கள் மலை பிரதேசம் போனீங்கன்னா மழை காலத்தில் அந்த பாதை வழியாக கூட தண்ணி வரும். நம்மளால் அந்த இடத்த ரீச் பண்ண முடியாது. ஒரு வாட்டர் ஃபால்ஸ் கொட்டிகிட்டு இருக்கும், அந்த இடத்துல ரீச் பண்ண முடியாது. ரொம்ப கடுமையான கஷ்டமான பாதை வழியாக தண்ணி வரும். சுலபமான பாதை வழியாகவும் தண்ணி வரும். அந்த இடத்துல வாட்டர் ஃபால்ஸ் கட்டி குளிப்பாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. அதான் அவர் சொல்கிறாரு, யதோதகம் துர்கம் விருஷ்டம் பர்வதேஷு. பர்வதேஷ்னா மலையில் பெய்கிற மழை வந்து, மழை தண்ணி வந்து கீழே வரும். அது எல்லா பாதை மூலமாக வரும். கஷ்டமான பாதை, ஈஸியான பாதை, அந்த மாதிரி வந்துட்டே இருக்கும். விதாவதி, விதாவதினா வந்து அப்படியே பிச்சுன்னு ஒரு மழை பெஞ்ச உடனே உங்களுக்கு தெரியும் வாட்டர் ஃபால்ஸோட ஃபோர்ஸு மேலே நல்ல மழை பெய்யறது, இப்போ ஃபோர்ஸ்ஃபுல்லாக கொட்டும் உங்களுக்கு தண்ணி. அதான் சொல்கிறார் விதாவதி. ஏவம், அதே மாதிரி வந்து ஒரு எக்ஸாம்பிள்ல என்ன சொல்றாருன்னா, தர்மான பிருத்தக், தர்மான பிருத்தக் பஷ் பஷ்யன், இந்த உலகத்துல விதவிதமான தர்மங்களை பார்த்து தான் ஏவ அனுவிதாவதி. ஜீவாத்மா வந்து இந்த உலகத்துல வெளில கண்ணை திறந்து பார்க்கறது, பஷ்யன்னா பார்க்கறது. இந்த உலகத்துல கண்ணை திறந்து பார்த்தா பிரித்தக், பிரித்தக்குன்னா வேற வேற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தர்மங்கள். தர்மங்கள்னா என்ன சொல்றதுன்னா, ஹிந்து, முஸ்லீம், சீக், ஈசாய், பார்சி, ஜெயினம், அந்த தர்மத்தை பத்தி சொல்ல ரிஷி. தர்மம்னா இந்த உலகத்துல நடக்கக்கூடிய விதவிதமான குணங்கள். வெளில வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்மளுடைய இந்திரியங்கள் மூலமாக, நம்மளுடைய அஞ்சு இந்திரியங்கள் மூலமாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அனுபவங்கள் பண்றோம். டேஸ்ட்லேயே இப்போ நம்மளுடைய இந்திரியங்கள்ல நாக்கு ஒரு இந்திரியம், நாக்கால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் சுவைக்கிறோம். அதே மாதிரி ஸ்கின் ஒரு இந்திரியம், அந்த ஸ்கின்னால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து தர்மம் அப்படின்னு சொல்றாரு. தர்மான பிருத்தக், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தர்மங்கள். ஸோ ரிஷி என்ன சொல்றாருன்னா, எப்படி ஒரு மழை பெஞ்சுது, மலையிலேருந்து அந்த தண்ணி வந்து கண்டிப்பாக கீழே வருதோ, எவ்வளோ ஃபோர்ஸாக வருதோ, அதே மாதிரி வந்து ஜீவாத்மாவுடைய இந்திரியங்கள் வந்து வெளிப்பக்கம் ஃபோர்ஸ்ஃபுல்லாக போகும். இந்த ஸ்லோகம் எதுக்காக சொல்றாருன்னா, ரொம்ப முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டியதுக்குன்னா, நமக்கு தெரியும் இறைவனை நம்ம உணரணும். நிறைய பேருக்கு தெரியும் இறைவனை நம்ம உணரணும், நம்ம வந்து துக்கத்துலேருந்து வெளில வரணும், நம்ம இறை உபாசனை செய்யணும். இது எல்லாருக்கும் தெரியும், மேக்சிமம் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் அதை பண்ண முடியல. ஏன் பண்ண முடியலன்னா இந்த ஸ்லோகத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஏன் பண்ண முடியலன்னா, எப்படி மழை தண்ணியை நீ நிறு நிறுத்த முடியாதோ, மழை தண்ணியை வந்து நீங்கள் மலையிலேருந்து கீழே வர தண்ணியை நிறுத்த முடியாது, என்ன பண்ணாலும் நிறுத்த முடியாது. மேபி டேம் கட்டி விடலாம், டேம் கட்டினாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே திறந்து விட்டு தான் ஆகணும். ஸோ அந்த எக்ஸாம்பிள் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. எப்படி வந்து அந்த தண்ணியை நிறுத்த முடியாதோ அதே மாதிரி உன்னுடைய ஜீவாத்மா ஜீவாத்மாவிற்கு கொடுக்கப்பட்ட அந்த இந்திரியங்களை வந்து நிறுத்த முடியாது. அந்த இந்திரியங்கள் வெளியில பாஞ்சிட்டே இருக்கும், அது அவ்வளோ ஃபோர்ஸாக பாகும். ஆனால் பஷ்யான் தான் ஏவ அனுவிதாவதி, அதே எக்ஸாம்பிள் எப்படி வந்து இந்த மழை தண்ணி மாதிரியே உங்களோட உன்னுடைய இந்திரியங்கள் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு வெளியில பாயறது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தர்மங்கள்ல. தெரியும், ஒவ்வொரு மனிதனை நீங்க நோட் பண்ணி பாருங்க. உங்க வீட்டில் இருக்கிற மனிதர்கள், உங்க வெளியில உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் என்னென்ன டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டீஸ் பண்றாங்க. சில பேர் வந்து கேம்ல இன்ட்ரெஸ்ட்டு, சில பேருக்கு தூக்கத்துல இன்ட்ரெஸ்ட்டு, சில பேருக்கு வந்து மற்றவங்களோட பேசுறதுல இன்ட்ரெஸ்ட்டு, சில பேருக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றதுல இன்ட்ரெஸ்ட்டு, சில பேருக்கு டிப்ரெஷன்லேயே இருப்பாங்க, பேச மாட்டாங்க, தனிமையில் இருப்பாங்க. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்ம பார்க்குறோம் இந்த உலகத்தில். பிரித்தக், பிரித்தக்னா வெவ்வேறு தனமான வெவ்வேறு விதமான அனுபவம், தர்மங்களை நம்ம பார்க்குறோம். அது எல்லாமே இந்திரியங்களுடைய அந்த சக்தி. எப்படி மழை தண்ணிக்கு சக்தி இருக்கோ இந்திரியங்களோட சக்தி. ஸோ மழை தண்ணியை கண்ட்ரோல் பண்ண முடியாதபடி இந்திரியங்களையும் உன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது நச்சிகேதா. அப்படின்னா இதுக்கு என்னதான் உபாயம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லும்பொழுது சொல்றாரு அதே அடுத்த ஸ்லோகத்துல, யதோதகம் சுத்தே சுத்தம் ஆசிக்தம் தாத்ருகேவ பவதி ஏவம் முனேர் விஜானத ஆத்மா பவதி கௌதம. ஏ கௌதம, கௌதமனா வந்து கௌதம ரிஷியோடைய வம்சாவளியில வந்த நச்சிகேதா ஆத்மா. ஸோ இப்போ ஆ ஜீவாத்மாக்கு இந்திரியங்கள் கொடுக்கப்பட்டது. ஜீவாத்மா வேறு இந்திரியங்கள் வேறு அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுண்டா மட்டுமே இந்த ஃபோர்ஸை நிறுத்த முடியும். இல்லாட்டி இந்த ஃபோர்ஸ்னால இம்பேக்ட் ஆகாமல் இருக்க முடியும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. எத் உதகம் சுத்தே சுத்தம். உதகம்னா தண்ணி, நல்லா நான் வச்சுக்கோங்க. சான்ஸ்கிரிட்ல உதகம்னா தண்ணி. ஒரு தண்ணி இருக்கு, தண்ணி வந்து சுத்தமான தண்ணி.
சுத்தமான தண்ணியை அழுக்கான பாத்திரத்தில் போட்டால் தண்ணி அசுத்தமாயிடும். சுத்தமான தண்ணியை சுத்தமான பாத்திரத்தில் போட்டால் அது சுத்தமாக தான் இருக்கும். ஸோ அதான் என்ன சொல்கிறாரு, உன்னுடைய ஆத்மா சுத்தமானது தான். ஆனால் ஜீ ஜீவாத்மா சுத்தமாக இருந்தாலும் அந்த ஜீவாத்மாவோட தொடர்பு உள்ள அந்த இந்திரியங்கள் அழுக்கானது. இந்திரியங்கள் அழுக்கானா ஆட்டோமேட்டிக்காக ஜீவாத்மா தொடர்பில் இருக்கிறதுனால ஜீவாத்மாவும் அந்த அழுக்கை வந்து அனுபவிக்கும். அதுவும் அழுக்கு தன்னை தானே அழுக்குன்னு நினச்சிக்கும். தன்னை தானே அழ அழ நான் அழகானவன், அழுக்கானவன், நான் வந்து சோகமாக இருக்கேன், நான் வந்து சந்தோஷமாக இருக்கேன், ஜீவாத்மா எல்லாமே நினச்சிக்கும். ஏன்னா இந்திரியங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி, மனசோட எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி. ஸோ அதான் என்ன சொல்கிறாருன்னா, எதோதக்கம் எப்படி தண்ணியில் தண்ணியை வந்து தண்ணி பாத்திரத்து மூலமாக நம்ம தண்ணி சுத்தமாக இருந்தாலும் தண்ணி பாத்திரம் சுத்தம் இல்லைன்னா தண்ணி சுத்தமாக இல்லாமல் போயிடுமோ, அதே மாதிரி தான் நம்ம நினச்சிக்கிறோம். ஸோ அதனால் என்ன சொல்கிறாருன்னா, தாதிருகேவ பவதி, அதே மாதிரி அந்த தண்ணி ஆயிடும். அது அதே மாதிரி வந்து ஏவம் முனேர் விஜானதாக, அதனால இந்த இந்திரியங்களுடைய ஸ்பீடை கண்ட்ரோல் பண்றதுக்கு வந்து முடியாம இருந்தாலும் அது வந்து இன்னொரு ஒரு விஷயம், ஏன் கண்ட்ரோல் பண்ணணும்? முதல்ல இந்திரியங்களுடைய இந்த ஸ்பீடை வந்து இறைவன் தான் கொடுத்துருக்காரு. இறைவன் தான் உலகத்தை படைச்சவர். ஸோ இறைவன் எதற்காக கொடுத்துருக்காருன்னா, இந்திரியங்கள் இல்லைன்னா நம்மளால இந்த உலகத்துல உயிர் வாழ முடியாது, ஜீவாத்மா உடல்ல இருக்கவே முடியாது. ஸோ அந்த நேச்சுரலான ஃபினாமினா, நேச்சுரலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம், இயற்கையான விஷயம். ஸோ அதனால் அந்த இயற்கையான விஷயம் இல்லைன்னா நம்ம உயிர் வாழ முடியாது. ஸோ உயிர் வாழ்வதற்கு தேவையான விஷயங்களை தான் இறைவன் கொடுத்துருக்காரு. நம்ம அதையும் தாண்டி எக்ஸ்ட்ரா பண்ணுறோம், அதான் பிரச்சனை. ஸோ ஏவம் முனேர் விஜானத. ஸோ முனிலோக, முனிலோக்னா முனேர்னா வந்து வேதங்களை நன்கு கற்று நன்கு தேர்ந்தவர்கள், வேதங்களை வந்து ஆழ்ந்து யோசிப்பவர்கள், இறைவனை பற்றி ஆழ்ந்து யோசிக்கிறவர்கள், வேத ஞானத்தை ஆழ்ந்து கற்றவர்கள் என்ன பண்ணுவாங்க, விஜானத்தை விஞ்ஞான பூர்வமாக இறைவனையும் வேதத்தையும் அறி அறிந்தவர்கள் வந்து தன்னுடைய ஆத்மாவையும் தன்னுடைய இந்திரியங்களையும் எப்பொழுதுமே செப்பரேட் வச்சிருவாங்க. ஸோ ஒரு இப்போ குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், ஒரு விஷயத்த பார்க்குறேன்னா அந்த பார்வை வந்து இப்போ நான் எனக்கு முன்னாடி ஒரு கார் போகுது, அந்த காரை வந்து நான் பார்க்கணுன்னா அந்த காரை நான் பார்க்குறேன் கண்ணு, அந்த நான் பார்க்குற விஷயம் என்னுடைய மனசோட சேர்ந்தா மட்டுமே, அதே மாதிரி மனசு என்னுடைய ஆத்மாவோட சேர்ந்தா மட்டுமே அதோடைய பார்வை நடக்கும். நிறைய பேர் வந்து நான் எனக்கு ஒரு தடவை எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு, என் கண்ணு முன்னாடி ஒரு சைக்கிள் நிற்குது, பைக்கு நிற்குது, நான் கார் ஓட்டுறேன், நான் போய் நேராக அந்த பைக்கில் இடிச்சிட்டேன். வேணுன்ட்டே அடிக்கலை, என்னுடைய சிந்தனை வேற எங்கேயோ இருக்குது, நிஜமாவே நடந்தது. ஆனால் கார் வந்து நான் ரொம்ப பத்து டென்னில் தான் ஓட்டினேன், ஃபஸ்ட்டு கியரில் ரொம்ப ஸ்லோவாக போயிருந்தது. ஏதோ ஒரு யோசனை, முன்னாடி ஒரு ஆள் நிற்கிறான், நான் போய் இடிச்சிட்டேன் அவனை, டேரெக்டாக போய் இடிச்சிட்டேன். இடித்த உடனே நான் ஓ நான் எப்படி இவனை மிஸ் பண்ணேன், என் முன்னாடி நிற்கிறானே. ஸோ கண்ணு பார்க்குது, ஆனால் மனசு வந்து ஆத்மாவோட சேரலை. ஸோ இன்ஃபர்மேஷன் ஃப்ளோ எப்படின்னா, இந்திரியங்கள், இந்திரியங்கள்லேருந்து மனசு, மனசுலேருந்து ஆத்மா.
ஜீவாத்மாக்கு போய் அது விஷயம் சேரணும். இப்போ இந்திரியங்கள் எவ்வளவுதான் ஓட்டம் ஓடினாலும் அது ஆத்மாவோட முனி முனிகள் முனிவர்கள் ரிஷிகள் தபஸ்விகள் வந்து அதை ஆத்மாவோட சேர்த்துக்க மாட்டாங்க, எவ்வளவுதான் இந்திரியங்கள் ஓடினாலும். அதான் இங்கே சொல்கிறார் ரிஷி. ஸோ எப்படி முனிவர்கள் வந்து இந்த இந்திரியங்களுடைய ஓட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னா, அவங்க ரியலாக கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. பட் அவங்க அவங்களுடைய மனசை வந்து ஆத்மாவோட சேர்க்காம பார்த்துப்பாங்க. எப்போ சேர்க்கணுமோ அப்போ தான் சேர்ப்பாங்க. ஸோ அதனால தான் அவங்க இந் முனிவர்கள் ரிஷிகளுக்கு காமம் குரோதம் கிடையாதுன்னு இல்லை. இப்போ ரிஷிகளுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா ரிஷிகளுக்கு பசங்க இருப்பாங்க, கிரகஸ்தாசிரமத்தில் இருந்திருக்காங்க எல்லா ரிஷிகளும். ஸோ அப்போ அவங்களுக்குள்ள அந்த என்ன சொல்கிறது, காமம் இல்லைன்னா அவங்கள எப்படி அவங்க குழந்தை பெற்றுக்க முடியும்? ஸோ அவங்க எப்போ யூஸ் பண்ணமோ அதை யூஸ் பண்ணுவாங்க தர்மத்திற்காக, தர்ம காரியத்திற்காக. அதே மாதிரி குரோதம், இப்போ குழந்தைய வளர்க்கும்பொழுது ஒரு ரிஷி குழந்தை மேலே இந்த பையன் மேலே கோவப்படுறாரு, திட்டுறாரு, இந்த மாதிரி பண்ணாமல் திட்டுறாருன்னா அப்போ உள்ளுக்குள்ளே அந்த உணர்ச்சி இருக்கும். ஆனால் எப்போ யூஸ் பண்ணமோ ஆத்மாவோட அதை சேர்ப்பாங்க. அவங்க தான் முனிவர்கள், ரிஷிகள், தபஸ்விகள். ஸோ அந்த மாதிரி நீ பண்ணேன்னா இந்த இந்திரியங்களுடைய ஓட்டத்தை வந்து நீ கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறார் ரிஷி. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.